நாடு முன்னேறிக்கிட்டு வருதுன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே கூச்சல் போட்டாங்க. அரசியல்வாதிகள் ஆரம்பிச்சு நம்ம கீழே உள்ள ஆளுங்க வரைக்கும் ஆமா நாடு முன்னேறுது. எப்படிங்க முன்னேறுதுன்னு கேட்டா, அமெரிக்காவில் ஒரு பொருளை செஞ்சா அடுத்த செகண்டே இந்தியாவுக்கு வந்துடும். ஏன் எய்ட்ஸ் கூட தான் அடுத்த செகண்டே இந்தியாவுக்கு வந்துருது. இதெல்லாம் ஒரு பேச்சாது? முன்னேற்றம்னா அப்படி முன்னேற்றங்கிறாங்க. என்ன வல்லரசுன்னா சும்மா பாருங்க, ஐடி படிச்சவங்களுக்கு 70,000 சம்பளம். சரி, அதுல ஒரு 7-10 பேர், மிச்சம் பேரெல்லாம் 700 ரூபா சம்பளம்ல. அதே எம்சிஏ படிச்சிருக்காங்க, பொறுக்கி எடுத்துக்கிறான், மிச்சம் பேரெல்லாம் 700 500 சம்பளம். அதாவது குரோத், வளர்ச்சிங்கிறது எங்கிட்டாவது ஒரு இடத்துல வீங்கிருச்சுன்னா அதுக்கு பேர் கட்டின்னு பேர். அப்சஸ், டியூமர், கேன்சர், கட்டி. உடம்பெல்லாம் ஒரே சீரா வளர்ந்தா அதான் வளர்ச்சி. எங்கிட்டு மட்டும் வீங்கி இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் கட்டிடா. டேய், இதுக்கு பேர் வல்லரசுன்னு பேசுறீங்க. அடுத்தது பாருங்க சார், நாடு ரொம்ப அட்வான்ஸா போயிட்டு இருக்கு சார், அதனாலதான் வல்லரசுங்கிற. என்ன அட்வான்ஸ்? நீங்க பிரஷ் எடுத்துங்க சார், அதை பல்லும் விளக்கலாம் நாக்கும் விளக்கலாம். 2 in 1 sir. பல்லும் விளக்கிக்கலாம், நாக்கும் விளச்சிக்கலாம். ஏன் அதை எடுத்து கக்கூசையும் கிழங்க, ஏன் தேய்ச்சிக்க, 3 in 1 இருக்கட்டும். இதெல்லாம் முன்னேற்றத்தின் அடையாளம். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளக்காரன் வந்தானே, இந்த கிரேட் பிரிட்டன், அதான் இந்த கிழக்கிந்திய கம்பெனி. அவன் வந்தப்போ நம்ம ஆளுங்க எப்படி இருந்தாங்கன்னாக்கா, மூஞ்ச பாக்குறது கண்ணாடி கிடையாது, இந்த எண்ணெய் குடத்துல கண்ணாடி பாத்துட்டு இருந்தாங்களாம். அது நல்லா இருக்கிற மூஞ்சி நெளிஞ்சு நெளிஞ்சு கலங்களாவே தெரியும், சி அப்படின்னு இருந்தாங்க. அவன் வெள்ளைக்காரன் வந்து ஒரு கண்ணாடியை காட்டினான். எண்ணெய் குடத்துல முகத்தை பார்த்த என் மக்கள் கண்ணாடியை பார்த்த உடனே இது முன்னேற்றம் நினைச்சாங்க. கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருக்க வச்சு எண்ணெய் குடத்தை களவாண்டுக்கிட்டு போயிட்டான் கம்மநாட்டி பயல். இப்ப செல்போன் கொடுத்துருக்காங்க, கலர் கலரா செல்போன். காதுல வச்சு பேசிட்டு இருக்கப்பே கழுத்து மணியை உருகிட்டு போறான் அமெரிக்காக்காரன். ஆமாம் தொடர்களே, பியூர் ஜெனரேஷன், பியூரிஃபைடு வாட்டர், சுத்தமான தண்ணின்னு சொல்லி சுத்தமா உறிஞ்சி சுடுகாடா ஆக்கிட்டு இருக்கான் நம்ம நாட்டை. நம்ம சுத்தமான தண்ணின்னு சுத்தம் சுத்தம், வீடு சுத்தம், வாச சுத்தம், குண்டா சுத்தம், குவளை சுத்தம், வயிறும் சுத்தம்.
கயிறு கிடக்குதுன்னு காலனியும் வைக்காதடா, ஏதோ பொழுது கிடக்குதுன்னு பக்கம் போய் நிக்காதடா, அது கயிறு மெல்ல பழுதும் இல்ல நம்ம கால சுத்துற நாகமடா.
அது கயிறும் இல்ல பழுதும் இல்ல நம்ம கால சுத்துற நாகமடா.
என்னைய குடிச்ச புட்டு ஏப்பத்தோட வாரனடா,
ஏப்பத்தோட வாரனடா.
நம்ம தண்ணிய உறிஞ்சவன் தாகம்னு வாரானடா,
தாகம்னு வாரானடா.
அது தண்ணி பருகிற தாகமில்ல, நம்ம உசுர உறிஞ்சுற வேகமடா.
தண்ணி பருகிற தாகமில்ல, நம்ம உசுர உறிஞ்சுற வேகமடா.
சோடா கலர என்ன ஓடி போய் வாங்காதடா,
ஓடி போய் வாங்காதடா.
அது ஈராக்கு மக்களோட ஈரக்கோல ரத்தமடா,
ஈரக்கோல ரத்தமடா.
இன்னும் அழுகுரல் ஓயல ஈராக்கில, இங்கே அமெரிக்கா சிரிக்கிறான் வாசலிலே.
அழுகுரல் ஓயல ஈராக்கிலே, இங்கே அமெரிக்கா சிரிக்கிறான் வாசலிலே.
வேலை கொடுக்கறனே விசா வாங்கி போகாதடா,
வாங்கி போகாதடா.
அட நைட்டு நைட்டு என்ன அடிமையானி ஆகாதடா,
அடிமையானி ஆகாதடா.
அந்த யுத்த வெறிய டாலரில் பச்சரத்த கவுத்தி வீசுதடா.
அந்த யுத்த வெறிய டாலரிலே பச்சரத்த கவுத்தி வீசுதடா.
மினுக்கிறத வாங்கணும்னு மணி பரிச தேடாதடா,
மணி பரிச தேடாதடா.
அட கடிக்கிற விரியம் கூட மினுமினுன்னு மினுக்குமடா,
மினுமினுன்னு மினுக்குமடா.
அந்த விரியன காதுல வைக்காதடா, அப்புறம் கடிச்சிருச்சுன்னு கத்தாதடா.
அந்த விரியன காதுல வைக்காதடா,
அப்புறம் கடிச்சிருச்சுன்னு கத்தாதடா. அந்த விரியன காதுல வைக்காதடா, அப்புறம் கடிச்சிருச்சுன்னு கத்தாதடா.